காக்கா, எனக்கு ஒரு 5-6 கருவாடு எடுத்துட்டு வா. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கருவாடை எடுத்துட்டு வராம அது பாட்டுக்கு தின்னுகிட்டே இருக்கு. ஏ காக்கா, கருவாடை எடுத்துட்டு வானா சும்மா வார. காக்கா காக்கா என் தலைய போட்டு கொத்துது. உனக்கு வேணும்னா நீயே போய் எடுத்துக்க, என்கிட்ட ஒண்ணும் டீலிங் பேசாத. பாதி உனக்கு பாதி எனக்காம்ல. போடி, எனக்கு எவ்வளவு வேணுமோ அதை நானே எடுத்துக்கிடுவேன். நீ ஒண்ணும் எனக்கு சிபாரிசுக்கு தேவையில்லை. யார்கிட்டயும் சொல்ல மாட்டாளாம்ல. போடி. ஆஹா, நல்ல வெள மீன் கருவாடெல்லாம் காக்கா தூக்கி வச்சிருக்கு. ஆஹா, காக்கா எவட்டியவா என் வீட்டு கருவாட்டை களவாங்கிட்டு போறது? யாத்தாடி, எங்க அம்மா வாரியல் எடுத்துட்டு வாரா.
எதே பாத்தேலா, வேற யாரும் இல்ல, அந்த களவாணி உங்க மவதான்.
பாத்த மருமோள, அதனால தானே வாரியலோட போறேன். அவளுக்கு என் கையால இல்ல இல்ல வாரியலால அடி வாங்காம இருக்கவே முடியாதுல்ல.
திமிரு எடுத்தவா, இவங்க அண்ணன் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இவன் என்னடான்னா எங்க வீட்டு கருவாட்டை களவாங்க வந்திருக்கா. அடியே நாரி போன நாத்து, உன் கதை இன்னைக்கு நாரி போக போகுது பாருடி.
யாத்தாடி, எங்க அம்மா வாரியலோட ஓடி வரத பார்த்தா நம்மள இன்னைக்கு நொறுக்கி எடுக்காம விட மாட்டா போலுக்க. இன்னும் எவ்வளவு தூரம் தான் நம்மளால ஓட கழியும். பேசாம ஒண்ணும் தெரியாம மாதிரி அப்படியே நடந்து போற மாதிரியே நடிச்சிட வேண்டியதான். எடி மரியாதை நில்லு பாத்துக்க. ஐயோ, எங்க அம்மா பக்கத்துல வந்துட்டாவளே. இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா பாரா. எம்மா என்னாச்சுமா? என்ன வாரியலும் கையுமா நிக்க? எம்மா வீடு சுத்தமா இருக்கணும், கிளீனா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டை தூத்துக்கிட்டே இருப்பிய. இப்ப என்னடான்னா நம்ம நாடு சுத்தமா இருக்கணும், நம்ம தெருவு கிளீனா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு மாமியார் மருமகளும் வாரியல தூக்கிட்டு வந்துட்டேலா நம்ம தெருவை பெருக்கி சுத்தம் பண்றதுக்கு. வாரியல். ஆமாம்மா, தெருவை தூத்து குப்பை அள்ளதுக்கு தானே வாரியல கொண்டு வந்திருக்கா. ஆமாட்டி, இந்த தெருவு சுத்தமா இருக்கணும்னு தான் வாரியலோட வந்திருக்கேன். திமிரு பிடிச்சவள, இப்ப உன் களவாணி தனத்தையும் ஆரம்பிச்சிட்டியாடி. எம்மா, ஏம்மா என்ன வாரியலால அடிக்க?
களவாணித்தனம் பண்ணுனா இப்படிதான் வாரியலால சாத்து கிடைக்கும்.
மைனி, வேணும்னே என் மேல வீணா பழிய போடாதீங்க.
ஆமா ஆமா, உன் மேல வீணா பழிய போடணும்னு எனக்கு நேச்ச பாரு. வேற வேலை வெட்டி இல்ல, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எங்க களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் மேல என்ன பழிய போடலாம்னு தான் நான் காத்துக்கிட்டே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை.
ஏம்மா, மைனி சொல்றத நம்பாதம்மா. வீணா என் மேல பழிய தூக்கி போடுதாங்க. இவ்வளவு நாளா எதை எதையோ சொல்லி உன்னையும் என்னையும் பிரிச்சுட்டாவ. ஆனா இப்ப என் மேல களவாணிங்கிற பழிய வேற தூக்கி போடுதாவ பாத்தியாம்மா? வாய மூடிடி, வாய திறந்த வச்சுக்க வாரியலாலே வாய பிச்சிருவோம் பாத்துக்க. திமிரு பிடிச்சவள, நான் ஒண்ணும் அவ பேச்ச கேட்கல, நான் நேரடியா என் கண்ணால பார்த்தவட்டி. அதுவும் காக்கா கிட்ட டீலிங் வேற பேசுதியா. டீலிங் நீ எடுத்துட்டு வா, அதுல பாதி கருவாடு உனக்கு, மீதி பாதி கருவாடு எனக்குன்னு. ஆஹா, நம்ம காக்கா கிட்ட டீலிங் பேசுனது எல்லாத்தையும் எங்க அம்மா ஒளிஞ்சு நின்னு பாத்துருக்காவளே. எங்க அம்மா பாத்துக்கிட்டு இருக்கத அந்த காக்கா லேசா எனக்கு சிக்னல் கொடுத்திருந்தா நான் எப்பயோ தப்பிச்சு ஓடி இருப்பேனே. இப்படி எங்க அம்மா கையால இல்ல இல்ல வாரியலால அடி வாங்கி இருக்க மாட்டேனே.
என்னடி பேந்த பேந்த முழிச்சிட்டு உட்கார்ந்திருக்க? ஏம்மா, அது அது
என்ன அது வந்து போயிட்டு கிடக்க? அதான் உங்க அண்ணன் சொன்னாங்கல்ல வீட்டு வாசல மிதிக்க கூடாதுன்னு. அப்புறம் என்ன தைரியத்துல நீ வீட்டு பக்கம் வந்த?
மைனி, எங்க அண்ணே வீட்டு வாசல் படியாதானே மிதிக்க கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா நான் வீட்டு புற வாசல் வழியெல்லாம் வந்தேன். கம கமன்னு கருவாடு வாசம் என்ன இழுத்துட்டு மைனி. அதுக்குன்னு களவாங்க வேண்டி வந்திருப்ப. வேணும்னா ரூபா கொடுத்து வாங்கி திங்க வேண்டியதானே. இங்க பாருடி, உங்க அண்ணன் சொன்னானேன்னு ஒரே காரணத்துக்காக தான் உன்னை எய்த்த வீட்டுல குடி வச்சிருக்கேன். இன்னும் இந்த கிருதட்ட வேலையை பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை தொலைச்சி எடுத்து வீட்டு வாசல்ல ஊஞ்சல் கட்டி போடணும்னு சொன்னேன்ல, அந்த மரத்திலே உன்னை ஊஞ்சலா கட்டி தொங்க விட்டுருவேன் பாத்துக்க. என்னது, நான் ஊஞ்சல் கட்டி ஆடணும்னு ஆசைப்பட்ட அதே மரத்துல என்ன ஊஞ்சலா கட்டி தொங்க விட்டுருவாங்களா? செய்வா, எங்க அம்மா செஞ்சாலும் செஞ்சு விடுவா. இப்ப என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வார்த்தை எல்லாம் இதுக்கு முன்னாடி எங்க மைனி கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப அப்படியே மாறி போயிட்டு. மைனி, எங்க அம்மா வாரியல் எடுத்துட்டு வந்திருக்காவோ, சரி என்ன அடிக்கிறதுக்குன்னு எடுத்துட்டு வந்திருப்பாவோ. அம்மா, நீங்க எதுக்கு கையில சொலவோட வந்தியோ?
எதுக்குன்னு இன்னும் ஒரு நிமிஷத்துல தெரியும் பாருடி.
ஆஹா, அதே காக்கா, அதே விளமீன் கருவாடு. காக்கா என் கண்ணு முன்னாடி தான் கருவாட்டை எடுத்துட்டு போச்சு. கொஞ்சம் கூட திங்காம அப்படியே திருப்பி கொண்டு வந்து என் மைனி கையில வச்சிருக்க சோளவுல வச்சிட்டு.
ஹாய் டிங்கு.
என்னது டிங்குவா? ஆமாடி, அந்த காக்காக்கு பேரு தான் டிங்கு. நான் தான் அதுக்கு சோறு போட்டு வளர்க்கேன். என்னது, காக்காவுக்கு சோறு போட்டு வளர்க்கியா? ஆமாடி, உன்னை பெத்த பாவத்துக்கு கொஞ்சமாவது புண்ணியத்தை தேடணும்ல, அதான் கொஞ்ச நாளா இந்த காக்காவுக்கு நான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது பாட்டுக்கு 3 வேளைக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போகும்.
எங்க வீட்டு செல்ல பிராணிக்கிட்டயே நீ டீலிங்கு பேசுதியா? டீலிங்கு.
ஆஹா, டிங்கு இவங்க வீட்டு செல்ல பிராணியா? நீ இந்த வெளமீன் கருவாட்டை தூக்கிட்டு போயிருவேன்னு டிங்கு உன்கிட்ட இருந்து காப்பாத்ததுக்கு அது வாயில கவ்விட்டு போயிருக்கு.
இப்ப எப்படி பத்திரமா என் சொலவுல கொண்டு வச்சது பாத்தியா? எங்க டிங்குக்கு இருக்கக்கூடிய நன்றி விட உனக்கு இல்ல டி.
ஆஹா, இந்த டிங்கு இப்படியாப்பட்டதுன்னு எனக்கு தெரியாதே. இல்லனா இதுகிட்ட நான் டீலிங்கே பேசியிருக்க மாட்டேனே.
Okay bye Tinku.
ஆஹா, என்ன நடக்குது இங்க? எல்லாம் நல்லபடியா தான் நடக்கு. நீ ஒருத்தி தான் என் உயிரை வாங்கிட்டு கிடக்க. உன்னை போய் பிள்ளைய பெத்ததுக்கு ஒரு 5 கிலோ அரிசியை பெத்திருந்தா கூட நான் பொங்கியாவது தின்றுப்பேன்.
எதே இன்னைக்கு இந்த விளமீன் கருவாட்டனத்தை குழம்பு வைக்கணும்.
ஆமா மருமோள, நீ மரகத வீட்ல போய் மாங்காய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேல்ல, போய் வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க தே, இந்தாங்க தே கருவாடு.
ஆ சரி மருமோள.
மீனு செல்லம் வரட்டா? மீனு செல்லம், இன்னைக்கு எங்க வீட்டுல மாங்காய் வாழைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்ட விளமீன் கருவாட்டு குழம்பு இன்னைக்கு ஒரு புடி புடிக்க போறோம்.
போட்டி போ. அடியே மைனிகாரி, உனக்கு இன்னைக்கு வயித்தாலதான் போக போகுது பாருடி. நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி. ச்சே, இன்னைக்கு நம்ம பிளான் ஃபெயில் ஆயிட்டு, ஆனா நாளைக்கே எப்படியாவது பாஸ் ஆயிரும்.
ரேவதி
சின்ன பொண்ணக்கா, அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கே ரேவதி, நீ எப்படி இருக்கா?
அதான் எங்க மைனிகாரி உங்க வீட்டு பக்கம் வந்துட்டாங்கல்ல, நாங்க நிம்மதியா இருக்கோம்.
வா ரேவதி, வீட்டுக்கு போவோம்.
அங்க வந்தா என் மைனிகாரிய பார்க்கணும், அப்புறம் ஏதாவது டென்ஷன் ஆகும். வேண்டாம் அந்த பெஞ்சிலே உட்காருங்க, பேசுவோம்.
அதுவும் சரிதான்.
ஆஹா, ரேவதி இவ எதுக்கு இங்க வந்தா? என் மைனிகாரி கூட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா. இவ ரெண்டு பேர் கூட்டு சேர்ந்த உடனே என்ன பத்தி தானே பேசுவாவோ? பேசட்டும் பேசட்டும், என்னதான் பேசுதாவோன்னு கேப்போம். இன்னைக்கு எனக்கு கெட்ட நேரமா இருக்கலாம், ஆனா வாழ்க்கை ஒரு வட்டம். எனக்கும் ஒரு நல்ல நேரம் வரும்போது உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிடுதேன் பாருங்க. நான் எவ்வளவு ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பேன், என்ன இந்த மாதிரி தத்துவம் எல்லாம் பேச வச்சு விட்டாவள. சின்ன பொண்ணக்கா, நானே உங்களுக்கு போன் பண்ணி பேசலாம்னு தாங்க இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம். ஆனா பரவாயில்ல, உங்களை நேர்லயே பார்த்துட்டேன். <laughs> நேர்ல சொன்ன சந்தோஷமும் எனக்கு கிடைக்கும்ல. என்னது முக்கியமான விஷயமா?
என்ன ரேவதி?
சின்ன பொண்ணுக்கா, ஒரு சந்தோஷமான விஷயம். என்னது சந்தோஷமான விஷயமா? ரேவதிக்கு சந்தோஷமான விஷயம்னா அப்படின்னா ரேவதி திரும்பவும் வெளிநாட்டுக்கு போக போறாளா? ஐயா ஜாலி ஜாலி. இவ மட்டும் வெளிநாட்டுக்கு போயிட்டான்னா எனக்கு ஜாலியான கொண்டாட்டம் தான். இவ்வளவு நாளா இவளாலதான் எனக்கு பல பிரச்சனையும். ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராணின்னு அனுப்பி வச்சா. ரேவதி இங்க இருந்து கிளம்பு சீக்கிரமா, நான் கேசரி செஞ்சு கொண்டாடணும். சொல்லு ரேவதி சொல்லு, நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்ற அந்த வார்த்தைய என் காதால நான் கேட்கணும்.
என்ன ரேவதி, நல்ல விஷயம்.
ஏக்கா சொல்லுமா சம்மந்திகாரியே சொல்லு. ஏக்கா, இனி நான் வெளிநாட்டுக்கே போக வேண்டாம். என்னது வெளிநாட்டுக்கே போக வேண்டாமா? அப்படின்னா?
என்ன ரேவதி சொல்லுதா, வெளிநாட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னா?
ஆமாக்கா, என்னோட வேலை நம்ம ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. என்னது இவளுக்கு வேலை டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா? ஏக்கா அது மட்டும் இல்ல, இன்னொரு குட் நியூஸும் கூட.
என்ன ரேவதி, வந்ததுல இருந்து ஒரே குட் நியூஸாவே சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமாக்கா.
சரி, அப்ப இன்னொரு குட் நியூஸ் என்னன்னு சொல்லு.
ஏக்கா, என் வீட்டுக்காரரும் வெளிநாட்டுல இருந்து இப்ப நம்ம ஊருக்கு வர போறாரு.
அப்படியா ரேவதி?
ஆமாக்கா, அவங்களும் வேலை டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் சக்சஸ் ஆயிடுச்சு. அதனால அவங்களும் இனி நம்ம ஊர்ல தான் வேலை பார்ப்பாங்க. அதனால நாங்க இங்கே ஒரு வீடு வாங்கி நானும் என் மாப்பிள்ளையும் இருக்க போறோம். இனி நாங்க வெளிநாட்டுக்கு போகவே மாட்டோம். அடி பாவி, நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்கு. இனிமேல இவ இங்கதான் இருக்க போறாளா? வெளிநாட்டுக்கு போக மாட்டாளா? படுபாவி, குட் நியூஸ் சொன்னா, ஆனா அது அவளுக்குன்னு நான் புரிஞ்சுக்கிடாம எனக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ச்சே, கடைசியில இப்படி ஒரு வண்டி மண்ணள்ளி நம்ம தலையில போட்டுட்டாளே. இவ எப்பயோ வருவா, ஒரு மாசம் இருப்பா, வெளிநாட்டுக்கு திரும்பவும் போயிருவா. ஆனா இனிமேல் இங்கேதான் இருக்க போறாளாமா? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
சூப்பர் ரேவதி, அப்ப இனி எங்க வீட்டுக்கு வரும்போது குடும்ப சகிதம் தான் நீங்க விருந்துக்கு வரணும்.
கண்டிப்பாக்கா, வந்துட்டா போச்சு. ஆமா சின்ன பண்ணக்கா, நீங்களும் டிகிரி படிச்சிருக்கீங்கல்ல?
ஆமா ரேவதி, நானும் டிகிரி முடிச்சிருக்கேன்.
அக்கா, அப்ப உங்க ரெஸ்யூமே தாங்க, நான் எங்க ஆபீஸ்ல கேட்டு பாக்குறேன்க்கா, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
அப்படியா ரேவதி, நல்ல விஷயமாச்சே. நானே கொஞ்ச நாளா இப்போ வேலை தான் தேடிட்டு இருக்கேன் பாத்துக்க. வீட்டுல எப்படியும் காலையிலேயே சாப்பாடு வேலை எல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரீயா தானே இருப்போம். சரி, நம்ம தான் டிகிரி முடிச்சிருக்கோமே, வெளியே வேலைக்காவது போகலாமான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க.
பரவாயில்லக்கா, அப்ப நானும் உங்க மனசை புரிஞ்சுதான் கேட்டிருக்கேன். சீக்கிரமா ரெஸ்யூம் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓஹோ, செட்டு சேக்கலோ செட்டு. ஐனி வேலைக்கா போறிய? வேலைக்கு இருங்க, உங்களுக்கு வைக்கம் பாருங்க இப்ப ஆப்பு.
ரேவதி, உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனா போதுமா?
ஆமாக்கா, உங்க ரெஸ்யூம் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் எங்க ஆபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவேன்.
ஆ சரி ரேவதி, வீட்டுக்கு வான்னு சொன்னா வரமாட்டேக்க.
பரவாயில்லக்கா, இன்னொரு நாளைக்கு வரேன். நாளைக்கு காலையில எங்க வீட்டுக்காரரு வெளிநாட்டுல இருந்து வராரு பாத்துருங்க, அவரை வேற போய் பிக்கப் பண்ண போகணும் பாத்தீங்களா?
சூப்பர் ரேவதி, அப்ப சீக்கிரமா எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் என்ன?
கண்டிப்பாக்கா, நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வருவோம், சரியா? அத்தை கிட்ட கேட்டதா சொல்லுங்கக்கா.
ஆ சரி ரேவதி.
அத்தை கிட்ட கேட்டதா சொல்லணுமாம்ல? இதுல கருவாடு இருந்த அடையாளமே தெரியல. நான் திரும்பியும் வந்து எடுத்துட்டு போயிருவேங்கிற பயத்துல எங்க அம்மா சோளவோட தூக்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டாவ போலுக்க. இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும். சரி, வந்த வேலையை பாப்போம். எம்மா எம்மா, எடி உன்ன இந்த நட பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, திரும்பவும் எனக்கு வந்திருக்க? ஊரு கெட்டவளா, எவ்வளவு அடி வாங்குனடி, உனக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லையா? எம்மா அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். ஆமா, அப்படியே முக்கியமான விஷயத்தை சொல்ல போறேன், சீக்கிரம் சொல்லி தொலைடி, எனக்கு வீட்டுக்குள்ள நிறைய வேலை கிடக்கு. என்னம்மா சொல்லுத, வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கா? ஆமா, கருவாட்டு குழம்புக்கு மசாலாலாம் அரைச்சு வச்சிருக்கேன், இனிதான் குழம்பெல்லாம் கூட்டி வைக்கணும், நேராவது இல்ல. சரிதாம்மா சரிதான், நான் நினைச்சதெல்லாம் சரியா தான் போச்சு. என்னடி சொல்லிட்டு கிடக்க? என்னவோ மருமவ மருமவன்னு அப்படியே பெருமையா சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்த, இப்படி உன்ன வயசான காலத்துல வேலை வாங்கிட்டு இருக்கா பாத்தியா? பேசாம இருடி, சும்மா சோத்தையும் தின்னுகிட்டு ஒரு வேலையும் பார்க்காம படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தா உடம்பு தான் வலிக்கு. என் மருமவ ஒண்ணும் என்ன வேலை பார்க்க சொல்லல, நான் தான் எனக்கு வேலை செய்யணும்னு தோணுச்சு, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்பதான் என் உடம்பு சுறுசுறுப்பா இருக்கு. உனக்கு என்னடி? ஆமா, நீ இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா உன் மருமவ இங்க பாருடி, நீ எதுக்கு வந்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். என் மருமகளை பத்தி ஏதாவது ஒண்ணு குத்தம் குறைய சொல்ல வந்திருப்ப, அப்படியே திரும்பி பார்க்காம போயிருப்பதுக்க. ஏமா பேசாம இருமா, நான் சொல்லுற விஷயத்தை மட்டும் கேளு, அப்புறம் மருமவ மருமவன்னு சொல்லுவ. நீ இப்ப சொல்லுத என்னால முடிஞ்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஆனா பாரு, உன் மருமவ எல்லா வீட்டு வேலையும் உன் தலையில கெட்ட போறா. எடி வாய பேத்துருவேன், பேசாம உன் வீட்டுக்கு போயிருப்பதுக்க. ஆமா, மருமகளை பத்தி உண்மையை சொன்னா உனக்கு என்ன கோவமா வருது? வேணும்னா பாருமா, இன்னும் 2-3 நாள்ல எல்லா வீட்டு வேலையும் உன் தலையில கட்டிட்டு உன் மருமவ ஹாயா ஆபீஸ்க்கு வேலைக்கு போக போறா. அப்ப நீ என்கிட்ட வந்து சொல்லுவ, ஆமா மக்கா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், என் மருமவ என்ன வீட்டு வேலைக்காரியாவே மாத்திட்டான்னு என்கிட்ட வந்து அழ போற பாருமா. போட்டி கிறுக்கி, நான் என்னத்துக்கிட்ட அழ போறேன் உன்கிட்ட வந்து? என்னடி சொன்னா? என் மருமவ வேலைக்கு போக போறாளா? என்னம்மா மருமவ வேலைக்கு போறான்னு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்க. ஆமாட்டி, என் மருமவ வேலைக்கு போனா நான் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க தான் செய்வேன். ஏன் தெரியுமா? என் மருமகளை வேலை தேட சொன்னதே நான் தான் டி. என்ன ஆன்னு முழிக்க? பாவம், டிகிரி படிச்ச பிள்ளை வீட்ல உட்காந்துக்கிட்டு வீட்டு வேலையே பாத்துக்கிட்டு இருக்காளேன்னு நான் தான் அவளை வேலைக்கு அப்ளிகேஷன் போடுன்னு சொன்னேன். பரவாயில்ல மக்கா, நீ எனக்கு ஒரு நல்ல செய்தி தான் சொல்லியிருக்க. என் மருமகளுக்கு வேலை கிடைச்சிட்டா நான் தான் முதல்ல சந்தோஷப்படுவேன். போமாங்க, சந்தோஷப்படுவாளா சந்தோஷம். ஏமாட்டி? ஆமா, இப்பமே ரொம்ப திமிர்தனமா இருக்கா. இன்னும் வேலைக்கு போய் சம்பாதிச்சான்னு வச்சுக்க, அவ்வளவு ரூபாயும் கையில வச்சுக்கிட்டு உன்னை பம்பரமா ஆட்டி வைப்பா. எல்லா வீட்டு வேலையும் செய்யின்னு சொல்லி உன்னை போட்டு கஷ்டப்படுத்த போறா. இங்க பாருடி, என் மருமகளை பத்தி ரொம்ப தான் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காத. அவ என்கிட்டயே சொல்லிதான் வச்சிருக்கா. ஏத்தே, நான் அப்படி வேலைக்கு போனாலும் உங்களுக்கு காலையிலேயே நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு வந்தே போவேன்னு சொல்லியிருக்கா, தெரியுமாடி? ஆமா, இந்த வயசான காலத்துல மத்தியானம் ஆறி போன சோத்தைய திம்ப. ச்சே, என் மவளுக்கு என் மேல என்ன அக்கறை? ஆமா, பெத்த தாய் மேல மருமகளை விட மகளுக்கு தான் அக்கறை அதிகமா இருக்கும். சரிடி, நீ என் மேல ரொம்ப அக்கறையா தானே இருக்க. உன் மைனிகாரி காலையிலேயே வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்க, நீங்க எய்தாப்புல வீட்டுல தானே இருக்க. மத்தியானம் இந்த அம்மாவுக்காக நல்லா சுட சுட சோறு பொங்கி குழம்பு வச்சு கொண்டு தாயா பாப்போம். என்ன டீ முழிக்க? இவ எனக்கு பச்சை தண்ணி கூட தரமாட்டா. இவ என் மருமகளை பத்தி குத்தம் சொல்ல வந்துட்டா. ஏடா அந்த வாரியல? ச்சே, என்ன பண்ணாலும் எங்க அம்மா கிட்ட பருப்பு வேக மாட்டேங்க. எங்க அந்த வாரியல்? இனி நாம என்ன பிளான் பண்ணாலும் முதல்ல அந்த வாரியலை ஒளிச்சு வைக்கணும். எஸ்கேப்.